எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சென்னை பாடியில் the legend Saravana ஸ்டோர்ஸில் நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கே இருக்குங்க, நம்ம பார்க்கலாம். பித்தளை பாத்திரங்கள் இப்போ வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண பித்தளை பாத்திரங்கள் கூட இப்போ தேவையான வடிவத்தில் சின்ன சின்ன சைஸ்லலாம் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் லேடிஸ்க்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே இந்த ஒரே பில்டிங்கில் போனோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சஞ்சயம் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எடுத்தோன்னே நான் எனக்கு பிடிச்ச செக்ஷனுக்கு தாங்க போயிருக்கேன். குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள் இங்கே போய் நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ, இதெல்லாம் பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நிறைய பிராண்ட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நமக்கு வந்து இங்கே போய் பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இதெல்லாம் கூட குழந்தைங்களுக்கு இருக்குது, என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தெரியும். எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, இருந்தாலும் நான் ஆசையாக நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. இதெல்லாமே ஃபீடிங் பாட்டிலே பார்த்திங்கன்னா அதிலே ரெண்டு மூணு சைஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஒரே பேக்கில் ரெண்டு இருந்தது. அப்புறம் கிஃப்ட் பேக் ட்ரெஸ்ஸு, குழந்த பிறந்த குழந்தையிலேருந்து கொஞ்சம் வளர்ந்த குழந்தை வரைக்கும் நம்ம வாங்கக்கூடிய பட்ஜெட் விலையில தான் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட விளையாட்டு பொருட்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஒன்று ஒன்றும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு பட்ஜெட் விலைக்கு நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். கம்மி விலையிலேருந்து அதிக விலை வரைக்கும் இருக்குது. டிஷ்யூ, வெட் டிஷ்யூ எல்லாமே வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தா அழகழகான பேபி க்ரிப் இருந்ததுங்க. இதுலேயே ரெண்டு மூணு சைஸில் வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷன் வந்து எது எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஒரு ட்ரேயில் வந்து மூணு கப் வச்சுருக்காங்க, நாலு கப்பு, அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு கப் கூட இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எது எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான். நல்ல குவாலிட்டியாக இருந்தது. இந்த எவர் சில்வர் பாட்டில் பாருங்கள், அதுக்கு வந்து பிளாஸ்டிக் கேப் போட்டிருக்காங்க. இதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான். இது நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். நம்ம பேக்லலாம் ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ், மோர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கீழே சிந்தாமல் இருக்கும். இந்த ரெண்டு தட்டுமே ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஹாட் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா two seventy, three hundred, three fifty இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. டிஃபன் கேரியர் மாதிரி ரெண்டு பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சரவணா ஸ்டோருக்கு வந்தோம்னா இங்கே என்ன மார்க்கெட்டில் என்னென்ன புது ஐட்டம்ஸ் வந்திருக்கு அப்படின்னு தெரியும். இது என்னென்னே எனக்கு புரியலைங்க. அங்கே இருக்க ரெண்டு லேடிஸ் கிட்ட கூட கேட்டேன், அவங்க ஸ்டாஃப் கிட்ட கேட்டேன், அவங்களுக்குமே தெரியல. கொடி கட்டுற கயிறா இல்லை அப்படி இந்த தேய்ச்சி கழுவுற நாரா என்னன்னே எனக்கே புரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாருங்க, பாத்திரம் தேய்க்க அப்போல்லாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ அது பிளாஸ்டிக் யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெயினர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. மூணுமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம நிறைய கீரைலாம் கட் பண்ணோம்னா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டு வச்சோம்னா நல்லா தண்ணி வடிஞ்சிடும், ஈஸியாக இருக்கும். இண்டக்ஷன் ஸ்டவ், குக்கர் இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா இங்கே வந்து பாருங்கள். ஒரு மிக்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எவ்வளோ பிராண்ட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குது. இன்ஸ்டன்ட் பாட், ஹேர் ஃப்ரையர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய சைஸில் இருக்குது. எல்லா பிராண்டுமே வச்சுருக்காங்க.
இந்த செக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இந்த இடத்துல நான் ரொம்ப நேரம் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இது அந்த காலத்தில் என்னோடய அத்தைலாம் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி ஷேப்லலாம் பாத்திரம். இது வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நோன்பு எடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து வெல்லம் பாவு எடுக்கிறதுக்கு கனமான பாத்திரம் அடி பிடிக்காது அப்படின்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கடாய் கூட ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த ஒரு கடாய் வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். விலைக்கேற்ற மாதிரி பொருளும் நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இந்த ஹேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வராது, அதுலேயே நல்லா வெல்டு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நல்லா குவாலிட்டி நல்லா உழைக்கும். இது வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க ஒரு பேன் மாத்திரம். எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், லாக் டைப் பித்தளையில் வந்து டிஃபன் கேரியர். இந்த பக்கெட் தான் கொள்ள அழகுங்க. எல்லா சைஸ்லேயும் வச்சுருந்தாங்க இந்த பக்கெட்லாம். பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது இல்லைங்க, ஆனால் அவ்வளோ வெயிட்டு ஒரு ஒரு பக்கெட்டுமே. நிறைய சைஸில் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஃபினிஷிங்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்திங்கன்னா வாட்டர் கேன்லாம் வச்சுருந்தாங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். அதுக்கப்புறம் பால் காய்ச்சுற பாத்திரம் வந்து எல்லா சைஸ்லேயும் இருந்தது. இந்த செராமிக் ஜாடியெல்லாம் வந்து கம்மியான ப்ரைஸாக தான் இருக்குது. நான் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்லலாம் சில டைமில் ரேட் கேட்டிருக்கேன். அவங்க கொடுக்குறத விட இது விலை கம்மியாக தான் இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு சிலதெல்லாம் எடுத்து பார்த்தேன், ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இது மூணு ஜாடி வச்சுருக்கிறது வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங். நமக்கு உடையாமல் நல்லா அழகாக பேப்பர்லாம் சுற்றி கூட பேக் பண்ணி தராங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பழைய காலத்துலலாம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி கலர். இந்த மாதிரி தான் என்னோடய அத்தை கூட வீட்டில் வச்சுருப்பாங்க. இந்த செக்ஷனில் கூட நிறைய ஐட்டம்ஸ் வந்து நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த பேக் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து கிஃப்ட் கொடுக்குறதுக்குலாம் அழகாக இருக்கும். இதெல்லாம் கூட நைன்டி நைன் ருபீஸ் தான்.
இது நல்லா அடி கனமான கடாயும் நல்லாயிருக்கு. விலையும் பார்த்திங்கன்னா அந்த கடாய் எப்படி இருக்குது குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. இந்த செக்ஷன் நம்ம கிச்சனுக்கு ரொம்ப முக்கியங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கும். இங்கே பார்க்கும்போது சிலதெல்லாம் புதுசாக மார்க்கெட்டில் என்ன வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். புதுசு புதுசாக நல்லாயிருக்கும். இந்த ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், விரிச்சோம்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். இது நல்லா பெருசாக இருக்குங்க. கையில் ஆவி அடிக்காமல் நம்ம சமைக்கணும் அப்படின்னும்போது கொஞ்சம் தள்ளி வச்சு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். செவன்ட்டி ருபீஸ் நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த செக்ஷனுக்கு வந்தோம்னா நம்ம கிச்சனில் சில ஐட்டம்ஸ் வாங்கணும்னு நினச்சிருப்போம், ஆனால் மறந்துருப்போம். அந்த மாதிரி இங்கே வந்து பார்க்கும்போது நமக்கு ஓ இது வேணும் அப்படின்னு பார்த்து நம்ம வாங்குவோம். ஸ்பூனில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சைஸ் அவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ குட்டியாக இருக்குது. இதை விரித்தோம்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த செக்ஷனோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சஞ்சய் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சஞ்சய் நானும் vlog சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.